ஸோ percentage பேஸ் பண்ண மாதிரி ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒரு கொஷின் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் ரொம்ப டீட்டெயிலாக அந்த பர்சன்டேஜோட கான்செப்டை நிறைய கேள்விகளில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 20% மார்க் வாங்கியிருக்காரு, ஆனால் பாஸ் மார்க்கை விட 5 மார்க் கம்மியாக வாங்கியிருக்கிறதா கேள்வியில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்டு 30% மார்க் வாங்கியிருக்காரு, அவர் பாஸ் மார்க்கை விட 20 மார்க் அதிகமாக வாங்கியிருக்கிறதா கேள்வியில் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பாஸ் percentage மார்க் என்ன, அவங்க பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு percentage மார்க் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது கேள்வி. முதல்ல இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவோம். இதை வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய கேள்விகள் பாசிபிள் கொஷின்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது பர்சன்டேஜோட கான்செப்ட் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவோம். இப்போ முதல் ஸ்டூடெண்ட் வாங்கின percentage மார்க்குக்கும் ரெண்டாவது ஸ்டூடெண்ட் வாங்கின மார்க்குக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் 10% சொல்லலாமா? முதல் ஸ்டூடெண்ட் 20% வாங்கினாரு, இந்த ஸ்டூடெண்ட் 30% வாங்கியிருக்காரு. ரெண்டுக்கான வித்தியாசம் வந்து 10%. இந்த 10% அப்படிங்கிறது மார்க்ல எவ்வளவு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா 25 மார்க்குன்னு சொல்லலாமா? ரைட். ஒருத்தர் 5 மார்க் கம்மியா வாங்கியிருந்தாரு, இவர் 20 மார்க் அதிகமா வாங்கியிருக்காரு. ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மார்க் டிஃபரன்ஸ் 25 மார்க்குன்னு சொல்லலாமா? ரைட். அப்போ 10% அப்படிங்கிறது 25 மார்க் அப்படின்னா இங்க 5 மார்க் பத்தாம இருந்துச்சு இல்லைங்களா? அந்த 5 மார்க்குக்கான percentage எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாமா? இந்த 5 மார்க்கு எவ்வளவு percentage கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 10 into 5 divided by 25 equal to x. So 5ஆல் இதை கேன்சல் பண்ணும்பொழுது 5 முறை, 5ஆல் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 முறை. ஸோ 2% அப்படிங்கிறது 5 மார்க் ஈக்குவல். இந்த முதல் பர்சன் 5 மார்க் கம்மியாக வாங்கினாரு, எவ்வளவு percentage கம்மியாக வாங்கியிருக்காருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். 2% கம்மியாக வாங்கியிருக்காரு. அப்போ முதல் பர்சன் வாங்கினது 20%, அப்போ 2% கம்மியாக வாங்கியிருக்காரு. அதை சேர்த்தி வாங்கினாருன்னா அவர் பாஸ் ஆயிடுவாரு. அப்போ பாஸ் percentage வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22%. இந்த கேள்வியினுடைய ஆன்சர் 22% அப்படிங்கிறது அவருடைய பாஸ் மார்க்குங்க. ரைட். இப்போ இதுல என்னெல்லாம் இன்னும் கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா, அந்த எக்ஸாமினுடைய மேக்சிமம் மார்க் எவ்வளவுன்னு கேட்பாங்க. இப்போ எல்லாமே இதை வச்சு தான் நம்ம ஆன்சர் பண்ண போறோம். இந்த எக்ஸாமினுடைய மேக்சிமம் மார்க் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, அதே 10% அப்படிங்கிறது 25னா 100% எவ்வளோ? கிராஸ் மல்டிபிள் பண்ணும்பொழுது 250, 250 அப்படிங்கிறது அந்த எக்ஸாமினுடைய மேக்சிமம் மார்க். அடுத்தது இப்போ நம்ம ரெண்டாவது பர்சன்ல இருந்து கூட இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது பர்சன் 20 மார்க் அதிகமாக வாங்கியிருந்தார் இல்லைங்களா? அப்போ 10% அப்படிங்கிறது 25 மார்க் அப்படின்னா 20 மார்க் எவ்வளவு பர்சன்டேஜ்னு கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 8% கிடைக்கும். இந்த 8% அதிகமாக வாங்கியிருந்தது ரெண்டாவது ஆள். அப்போ அவர் வாங்கின மார்க் 30%, அதுல 8% குறைச்சோம் அப்படின்னா 22% அப்படிங்கிறது அந்த பாஸ் மார்க்கா இருக்குமா?
ரைட்? பாஸ் percentage வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22%. நம்ம முதல் ஆள்லேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தோம். ரெண்டாவது ஆள்லேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் எப்படி பண்ணணுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒருவேளை பாஸ் மார்க்கு எவ்வளவுன்னு கேட்குறாங்க அப்படின்னா 10% அப்படிங்கிறது 25 மார்க்கு, ரைட்? அப்போ 22% அப்படிங்கிறது எவ்வளவு மார்க்? கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 25 into 22 by 10 equal to X. So அஞ்சால cancel பண்ணோம் அப்படின்னா இது 5 முறை, இது 2 முறை, ரெண்டால கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 11. ஸோ 55 அப்படிங்கிறது பாஸ் மார்க்குங்க. 22% வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் percentage, 55 மார்க் அப்படிங்கிறது பாஸ் மார்க். இதில் நம்ம நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டோட்டல் மார்க் எவ்வளோங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ரைட்? பாஸ் percentage எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். பாஸ் மார்க் எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை முதல் பர்சன் எவ்வளோ மார்க் வாங்கினாருன்னு கேட்டாலும் சொல்ல முடியும். ரெண்டாவது பர்சன் எவ்வளோ மார்க் வாங்கினாருன்னு கேட்டாலும் சொல்ல முடியும். இது எல்லாத்துக்குமே எது தேவை அப்படின்னா இந்த 10% 25 மார்க் அப்படிங்கிறது நமக்கு எழுத தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் அந்த ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டு தான் மற்ற பர்சன்டேஜோடைய வேல்யூவெல்லாம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ரைட்? ஸோ ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த percentage கான்செப்ட் பற்றி.